ப்ராப்ளத்தையும் சொல்கிறேன், சொல்யூஷனையும் சொல்கிறேன், ரெண்டையும் கலந்து நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அது நீங்கள் நோட் பண்ணிக்கிறணும். அடுத்தது பணம். இந்த பணம் தான் மக்களுடைய வாழ்க்கையிலே இப்பொழுது ஒரே விஷயமாகிவிட்டது. பணம் தேவை. பணம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒன்று, ஆனால் அது மட்டுமே வாழ்க்கை அல்ல. இவ்வளவு நாள் நீங்கள் வாழ்க்கையை தொலைச்சிட்டீங்களேன்ட்டு தான் நான் உங்கள் மேலே பரிதாபப்படுறேன். பணம் தேவை, ஒரு அளவுக்கு வேண்டும். ஒரு அளவுக்கு மேலே போயாச்சுன்னா அது எக்ஸஸ் தான், அது யூஸ் ஆகாமல். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கிணத்துல தண்ணி இறைச்சாதான் ஊறும் அப்படிம்பாங்க. ஊறாத தண்ணீர் அது நாத்தம் அடிச்சிடும். ஆகவே பணமும் ஒரு லெவலுக்கு மேலே எக்ஸ்ட்ரா, அது சும்மா நீங்கள் தேக்கி வைக்கிறீங்க, அது யூஸ் ஆகாமல் போயிடுது. ஸோ மற்றவங்களுக்கு அதை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. சிலர் சொல்லுவாங்க, என்னுடைய பையனுக்காக நான் இப்பொழுது சம்பாதித்து கொண்டே இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் பொய், எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் உங்களுக்கு பணம் அதிகமாக வேண்டும் வேண்டும் என்கிற ஆசைதான், அதனால நீங்கள் சம்பாதிக்கிறீங்களே ஒழிய உங்களுடைய அந்த அர்ஜை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக நீங்கள் ஓடுறீங்க. ஆனால் பழியை உங்கள் பையன் மேலே தூக்கி போட்டுறீங்க. அந்த பையன் உங்களுக்கு இத்தனை லட்சம் வேணும், எனக்கு வேணும், நீங்கள் இறக்குறப்ப இத்தனை லட்சம் எனக்கு வச்சுட்டு போகணும்னு கேட்டானா? கிடையாது. அதனால் தயவுசெய்து பையன்லாம் சின்ன பையன், அவன் மேலே பழிய போடாதீங்க. ஸோ பணம் பணம் என்று ஓடிவிட்டு வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள். நீங்கள் ஒரு ஜாபில் இருந்தால் கூட பரவாயில்ல, ஜாபில் இருந்தால் 8 மணி நேரம் உங்களுடைய ஃபோக்கஸ் அந்த ஜாபில் போயிடும். ஏதோ ஐடியோ மெக்கானிக்கலோ டீச்சரோ அது என்ன வேலையாக இருந்தாலும் சரி, ப்ளம்பரோ டாக்டரோ எலக்ட்ரீஷியனோ எந்த வேலைனாலும் 8 மணி நேரம் அந்த ஜாபில் போயிடுது. 8 மணி நேரம் தூக்கத்தில் போயிடுதுன்னு வைங்க. டெய்லி மீதி 8 மணி நேரத்தில் அந்த மாதிரி திங்க் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த பிஸ்னஸ் மேன் இருக்காங்க பாருங்கள், எனக்கு அவங்கள பார்த்தா கொஞ்சம் பரிதாபம் தான். ஏன் அந்த தூங்குற 8 மணி நேரம் தவிர மீதி 8 மணி நேரம் வேலைக்கு போகிறாங்கல்ல, இவங்களுடைய வேலை என்ன? பிஸ்னஸ்ஸு. அந்த 8 மணி நேரத்துலையும் பணத்தை பற்றி தான் யோசிக்கிறாங்க. தூங்குற 8 மணி நேரம் தவிர மீதி 16 மணி நேரம் பணம் பணம் தான். என்னத்தை சேர்த்து வச்சு என்னத்தை கொண்டு போக போகிறோம்? அதாவது வயது ஆக ஆகவாவது உங்களுக்கு கொஞ்சம் இந்த விஷயத்தில் அறிவு வர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். எவ்வளோ சீக்கிரம் வருதோ அந்த அளவுக்கு நல்லது. 40 வயசில் இந்த அறிவு வந்து விட்டால் ரொம்ப நல்லது. நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நான் உங்களை விட வயசு கூட, அதனால் சில காரியங்களை தெரிந்ததுனால நான் உங்களுக்கு இதை பற்றியெல்லாம் சொல்கிறேன்.
அடுத்து sharemarket. ஷேர் மார்க்கெட்டில் ரொம்ப பேர் இன்வால்வ் ஆகியிருக்கிறாங்க. நான் ஒரு ஷேர் கூட என்கிட்ட இப்போ கையில் இல்லை, இனிமேல் ஒரு ஷேர் கூட வாங்க போகிறதில்ல. ஏன்னா அதாவது அதில் ஏகப்பட்ட டென்ஷன்ஸ் உண்டு. நீங்கள் 10 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு அதில் ரொம்ப நேரம் மண்டை போட்டு உடச்சிட்டு இருக்கணும். அதாவது நான் லாபம் சம்பாதிக்கிறேன் என்று சொன்னாலும் அது யாருடைய காசு, அது யாருடைய காசுன்னே புரியலை. அது இன்னொருத்தருடைய காசாக இருக்கலாம், அல்லது அது நம்மளுடைய ஹார்ட் ஏர்ன்டு money கிடையாது. நீங்கள் கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி உழைக்கிற பணம் கிடையாது. அதனால் அந்த பணம் எனக்கு வேண்டாம் என்று நான் முடிவு செய்து விட்டேன். இதுக்காக நீங்கள் மண்டை போட்டு உடைக்கணும், டெய்லி மார்க்கெட்டை பார்க்கணும், நீங்கள் போட்டிருக்கிறது எந்த ஷேரு, அதில் யாராவது ஏதாவது இன்ஃப்ளேஷன் அல்லது அந்த மார்க்கெட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் திடீர்னு ஷேர் குறையும், திடீர்னு கூடும். அடுத்து இந்த sharemarket வந்து இன்டர்நேஷ்னல் ட்ரெண்டை வச்சு கூட மாறும். தங்க விலை கூடுது குறையுது, ரஷ்யா உக்ரைன் போர் வருது வரல, நார்த்து கொரியா சவுத்து கொரியா போர் வருது, இதெல்லாம் வச்சு எங்கேயாவது இம்பேக்ட் வந்து ஏதாவது மாறும். இது போக ஹர்ஷத் மேத்தா ஊழல் என்று சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் சில வருடங்களுக்கு முன்னாடி இந்தியாவில். அவர் ஏதோ பண்ணி டப்புன்னு கீழே விழுந்துருச்சு. எனக்கு தெரிந்த ஒரு சிலர்லாம் அதில் சில லேக்ஸ் எல்லாம் லூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அல்லது ஒரு சில செல்வாக்குள்ள ஆட்கள் ஷேர் மார்க்கெட்டை குறைக்க முடியும் கூட்ட முடியும்னு தெரியுது. அது எப்படி மாறிச்சுன்னு உங்களுக்கே தெரியாது. அதனால் அந்த அளவுக்கு ரிஸ்க் இருக்கிற ஒரு பொருளை போயிட்டு நம்ம போய் பார்க்கணுமா? சீக்கிரம் நான் பணக்கார ஆகணும் அப்படிங்கிற ஆசையில் தான் ஷேர் மார்க்கெட்டில் போய் விழுகிறேன். சீக்கிரமெல்லாம் பணக்காரன் ஆக வேண்டாம். நீங்கள் நார்மலாக உழைச்சி நீங்கள் காசு சம்பாதித்தால் போதும். ஆகவே இவ்வளவு ரிஸ்க் இருக்கிற, உங்கள் மண்டையை போட்டு குடஞ்சிட்டு இருக்கிற, நீங்கள் டெய்லி பேப்பரை பார்த்து உங்கள் ஷேர் என்ன ப்ரைஸ்ன்னு பார்த்துட்ருக்கிற அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சம்பாதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த Stress எல்லாம் நீங்கள் குறைக்கலாம். ஷேர் மார்க்கெட்டை பற்றி ஒரு ஜோக்கு சொல்லுவாங்க. ஷேர் மார்க்கெட்டுக்கு போனால் 1 கோடி ரூபா கிடைக்குமா? உடனே ஒருத்தர் சொன்னார், அப்படியா, நானும் அதில் போகிறேன், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாரு. நீங்கள் 2 கோடி போடுங்க, 1 கோடி அப்படின்னாராம்.
ஆயிரும்.
ஆகவே ரொம்ப அன்சர்டனிட்டிஸ் எல்லாம் உண்டு. ஸோ அதில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய Stress ஐ கூட்டிகிட்டு இருக்காதீங்க. ஆகவே இப்பொழுதும் நான் இந்த Stress ஐ குறைக்கிறதுக்குரிய ஒரு சில காரியங்களும் சொன்னேன். அதில் இந்த விதமான பிரச்சனைகளிலே நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் யாராவது ஒரு நல்ல Counselling ஆட்கள்கிட்ட போங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையில் தலை வெடிக்கிற மாதிரி இருக்குது, அல்லது எனக்கு வாழ்க்கையில் ஒரு திருப்தி இல்லை அப்படின்னாக்க, ஆலோசனையினால் வருகிற பயன்கள் என்ன? ஆலோசனை இன்மையால் எண்ணங்கள் சித்தியாமற் போகும். ஆலோசனைக்காரர் அநேகம் இருந்தால் அவைகள் உறுதிப்படும். ஆகவே Counselling நம்முடைய வாழ்க்கையில தேவை. நீங்கள் ஒரு சில பிரச்சனைகளிலிருந்து வெளிவர முடியாமல் இருக்கும் பொழுது Counselling தேவை. இன்னொன்று நான் சொல்லிடுறேன், அதாவது விதமான Stress இருக்கும்போது இதிலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், அதாவது ஆலோசனைகளை கேட்பது ஒன்று, இன்னொன்று நீங்கள் தியானிப்பது. நான் Bible ல இருந்து ஒரு சில வசனங்களை சொல்லுகிறேன். இதெல்லாம் எனக்கு ரொம்பவும் உபயோகமாக இருந்த ஒரு சில காரியங்கள். 1-2 வசனம் சொல்கிறேன், நீங்களும் Bible ஐ வாசிக்கலாம். எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்மாவை தேற்றுகிறது. இப்படியெல்லாம் வசனம் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமாம், நமக்கு கஷ்டம் வருகிற பொழுது கடவுள் நம்மை பார்க்கிறவர், தேற்றுகிறவர், ஆதரிக்கிறவர், உயர தூக்குகிறவர். ஆகவே நீங்கள் ஒரு சில இந்த மாதிரி Bible வசனங்களை நீங்கள் தியானித்தால் உங்களுக்கு ஆறுதல் வரும், விடுதலை கிடைக்கும்.